அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கையும் இந்தியாவும் இணைய போகின்றது அனுரவினுடைய செயற்பாடுகளினால். அப்படி இணைந்தால் இந்தியாவினுடைய ஒரு மாநிலமாக இலங்கை மாறப்போகின்றது. அப்படி மாறுகின்ற போது இலங்கைக்கு மிக பெரும் ஆபத்துக்கள் ஏற்பட போகின்றது. குறிப்பாக இலங்கையிலே நோய் பெருக்கங்கள் ஏற்பட போகின்றது, இலங்கையுடைய கலாச்சார சீரழிவுகள் ஏற்பட போகின்றது என்ற அடிப்படையிலே ஒரு சிங்கள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், குறிப்பாக பிவித்துரு கல உரிமைய கட்சியினுடைய தலைவரும் இந்த மிக முக்கியமான இனவாதிகள், அதாவது சிங்கள தேசியவாதிகள், எங்கள் தமிழர்களுக்கு எதிராக இனவாத கருத்துக்களை தெரிவிப்பவருமாக இருக்கின்ற உதய கம்மன்பில தான் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இதிலே ஏன் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டது என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், இலங்கையினுடைய ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இந்தியாவுக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இந்த பயணத்தின் போது இந்தியாவுடைய பிரதமராக இருக்கின்ற நரேந்திர மோடி உட்பட பலரை சந்தித்திருந்தார். இந்த சந்திப்பின் போது பலதரப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றது. இலங்கை இந்திய நட்புறவை விரிவுபடுத்துதல் சார்ந்தும், இலங்கைக்கு இந்தியாதான் முன்னுரிமை என்ற அடிப்படையிலும், இந்தியாவுக்கு இலங்கை தான் முன்னுரிமை என்ற அடிப்படையிலும் பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருந்தது. இதனால் நம்பிக்கை நம்பிக்கையை ஏற்படுத்தி இருந்தது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நட்புறவுகள் விரிவடைய போகின்றது, இன்னும் அது வலுவாக போகின்றது என்ற அடிப்படையில். அப்படி இருக்கின்ற போது இலங்கைக்குள்ளே அனுரவுக்கு எதிராக இப்போது பலர் குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எதற்காக என்றால், இந்த Anura Kumara Dissanayake இந்தியாவுக்கு சென்று இந்தியாவினுடைய பிரதமரை சந்தித்து அவரோடு பல ஒப்பந்தங்களை கைச்சாத்திட்டிருக்கின்றார். அதிலே எட்கா என்று சொல்லப்படுகின்ற இந்த பொருளாதார வர்த்தக சுதந்திர ஒப்பந்தம் என்று சொல்லப்படுகின்ற எட்கா என்ற ஒப்பந்தமும் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. எனவே இதன் காரணமாக பேராபத்துக்கள் இலங்கைக்குள்ளே விளைவு விளையப் போகின்றது. அது மாத்திரமல்லாமல் இலங்கைக்கு, குறிப்பாக இலங்கையையும் இந்தியாவையும் இணைப்பதனூடாக இலங்கைக்கு தான் ஆபத்து என்ற அடிப்படையிலே பலர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்தார்கள். இதிலே மிக முக்கியமானவராக இப்போது இந்த பிவித்துரு கல உரிமைய கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற இந்த உதய கம்மன்பில இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அவர் என்ன விடயம் குறிப்பிட்டார் என்று பார்க்கின்ற போது, இலங்கையையும் இந்தியாவையும் இணைக்கின்ற செயற்திட்டங்கள் பற்றி Anura Kumara Dissanayake இந்தியாவோடு பேசியிருக்கின்றார். அதிலும் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே பாலம் என்ற விடயமானது பேசுபொருளாக இருக்கின்றது. ஒருவேளை இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே பாலம் அமைக்கப்படுகின்ற போது இலங்கை கலாச்சார ரீதியாக மிக பெரும் சீரழிவை சந்திக்கப் போகின்றது. நோய் நிலைமைகள், சுகாதார பாது பாதிப்புகள் இலங்கைக்குள்ளே ஏற்பட போகின்றது என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த இந்தியா என்ற ஒரு நாடு. எனவே இந்தியா என்ற நாட்டை ஆங்கிலேயர்கள் உருவாக்குகின்ற போது இலங்கையை அதனோடு சேர்த்து ஆட்சி செய்யவில்லை. காரணம், பூகோள அமைவிடம் இலங்கை ஒரு தீவு நாடாக இருப்பதனால் அது ஒரு தனி நாடாகவே அந்த காலம் முதலே, ஆங்கிலேயர்கள் காலம் முதலே இலங்கையை ஆட்சி செய்யப்பட்டு வந்திருக்கின்றது. எனவே ஆங்கிலேயர்களே இலங்கையை இந்தியாவோடு இணைக்க விரும்பவில்லை. அப்படி இருக்கின்ற போது ஒருவேளை இலங்கை இந்தியாவோடு இணைந்திருந்தால் மகாபாரதத்தினுடைய ஒரு பகுதியாகவே மாறி போயிருக்கும் இலங்கையும். எனவே எங்களுக்கு இயற்கையே ஒரு வளத்தை ஏற்படுத்தி தந்திருக்கின்றது. இது தனி நாடு என்பதற்காக, குறிப்பாக இது ஒரு தீவு நாடாக இருக்கின்றது. இதனால் இதை நாங்கள் இயற்கை உருவாக்கி தந்த இந்த வள வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அதை விடுத்து இந்தியாவோடு சேர வேண்டும், சேர்ந்து செயற்பட வேண்டும், பாலத்தை அமைக்க வேண்டும் என்று முனைகின்ற போது இலங்கை மிக பெரும் ஆபத்துக்களை சந்திக்கும். அதில் மிக முக்கியமாக இலங்கைக்குள்ளே போலியோ என்ற நோய் கட்டுப்பாட்டிற்குள்ளே இருக்கின்றது, மலேரியா கட்டுப்பாடு கட்டுப்பாட்டிற்குள்ளே இருக்கின்றது, கலாச்சார சீர்கேடுகள் கட்டுப்பாடுகளுக்குள்ளே இருக்கின்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். ஆனால் தமிழ்நாடு, அவர் இந்தியா என்று கூட குறிப்பிடவில்லை, ஒரு பத்திரிகையிலே பார்த்திருந்தேன், தமிழ்நாடு என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார். தமிழ்நாட்டிலே அப்படி இல்லை, நிலைமை எல்லாம் வேறு. அங்கே போலியோ இருக்கின்றது, அதே போன்று மலேரியா இருக்கின்றது, சுகாதார சீர்கேடுகள் இருக்கின்றதாம், அங்கே கலாச்சார சீர்கேடுகள் இருக்கின்றதாம். அவையெல்லாம் இலங்கைக்குள்ளே வந்து தங்களை ஆபத்துக்குள்ளாக்க போகின்ற அடிப்படையிலே இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழர்கள் மீதும் தமிழர்கள் மீதும் இப்போது தன்னுடைய வெறுப்புணர்வுகளை இப்போது அள்ளி வீசி இருக்கின்றார் இந்த உதய கம்மன்வெல. எனவே இந்த பாலமானது அமைக்கப்படக்கூடாது என்பதிலே மிக காத்திரமாக இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி அதை மீறி நடந்தால் தேசியவாதிகளையும் இந்த நாட்டுப்பற்றுள்ளவர்களை திரட்டி அதற்கு எதிராக போராடுவோம் என்ற விடயத்தையும் இந்த உதய கம்மன்வெல குறிப்பிட்டிருக்கிறார். இதே ஒரு பாணியிலே தான் விமல் வீரவன்சவும் ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். கடந்த ஒரு காணொலிகளுக்கு முன்னரும் நான் குறிப்பிட்டிருந்தேன், எட்கா ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டு விட்டது என்ற போலியான வதந்தியை பரப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த விமல் வீரவன்ச குறிப்பிட்டிருக்கிறார், ஒருவேளை எட்கா ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டால் எப்படி இருநூறு ஆண்டுகளுக்கு முதல் தமிழ்நாட்டிலிருந்து அங்கிருந்து தமிழர்கள் வந்து வந்து இங்கே மலையக பகுதிகளிலே குடியேறி தங்களுடைய பகுதிகளை ஆக்கிரமித்தார்களோ அதே போன்ற ஒரு நிலை எட்கா ஒப்பந்தத்தினாலும் உருவாகும். இந்த எட்கா ஒப்பந்தம் போடப்படுகின்ற போது அங்கிருந்து தொழில் வாய்ப்புகளை தேடி இலங்கை நோக்கி வருவார்கள். காரணம், அங்கே வேலையில்லா பிரச்சனை இருக்கின்றது, அங்கே பல பிரச்சனைகள் இருக்கின்றது. இதனால் இலங்கை நோக்கி வருவார்கள், இங்கே அவர்கள் குடியேற வேண்டிய நிலை ஏற்படும், இதனால் ஆக்கிரம் ஆக்கிரமிப்புகள் ஏற்படும் என்ற அடிப்படையிலே விமல் வீரவன்சவும் இந்த கருத்தை முன்வைத்திருந்தார். எனவே எல்லோருமே இந்த சிங்கள தேசியவாதிகள் எல்லோருமே அஞ்சுவது தமிழ்நாட்டை பார்த்துத்தான் என்ற ஒரு விடயம் தெளிவாக தெரிகின்றது. அது இன்று நேற்று அல்ல, வரலாறுகளை அதை சுட்டிக்காட்டியிருக்கின்றது. சோழ சேரர்கள் பாண்டியர்கள் காலத்திலிருந்து இந்த விடயம் இடம்பெற்று வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது தமிழ்நாட்டை கண்டு அஞ்சுகின்றார்கள். இதன் காரணமாக இப்போது இலங்கை இந்திய இணைப்பு விவகாரத்தை பற்றி இப்போது கடுமையாக பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிலும் கப்பல் வழியான இணைப்புகள் பற்றி பேசப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நரேந்திர மோடிக்கும் அனுரவுக்கும் இடையிலான இந்த சந்திப்பின் போது இன்னும் ஒரு கப்பல் சேவை, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இன்னும் ஒரு கப்பல் சேவை ஆரம்பிக்கப்படலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது முன்னர் இடம்பெற்ற கப்பல் போக்குவரத்து பகுதியாக இருக்கின்ற, குறிப்பாக தலைமன்னார், மன்னாரினுடைய தலைமன்னாரிலிருந்து அங்கே ராமேஸ்வரம் வரையிலான பகுதிகளை இணைக்கின்ற ஒரு கப்பல் போக்குவரத்து ஆரம்பிக்கப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு காங்கேசம் துறை முதல் இந்த நாகப்பட்டினம் வரையிலான பயணிகள் போக்குவரத்தை போன்று சரக்கு கப்பல் போக்குவரத்திலும் ஈடுபட போகின்றார்கள் என்ற அடிப்படையிலே கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் கொஞ்சம் சிங்கள தேசியவாதிகள் அச்சம் கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவர்கள் இப்போது மாநாயக்க தேரர்களை எல்லாம் சந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள், குறிப்பாக இனவாத பேச்சுக்களை பேசுகின்ற தேரர்களை. அப்படி இருக்கின்ற போதுதான் ஆனந்த விஜயபால, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஆனந்த விஜயபால ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ஒருபோதும் இனவாத கருத்துக்களை திணிப்பதற்கு நாங்கள் விடமாட்டோம். இனவாதமோ மதமா மதவாதமோ இலங்கைக்குள்ளே ஒருபோதுமே இருக்காது என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதற்கான திட்டங்கள் முனைப்பாக இடம்பெற்று வருவதாகவும் இதன் ஒரு அங்கமாக மாகாணங்களுக்கு, இலங்கையிலே ஒன்பது மாகாணங்கள் இருக்கின்றது, இந்த ஒன்பது மாகாணங்களுக்கும் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு என்ற ஒரு விடயத்தை கொண்டு வரப்போகின்றோம். இப்போ இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவானது மத்திய, அதாவது கொழும்பிலே தான் மிக முக்கியமான அலுவலகம் இருக்கின்றது. ஆனால் ஒன்பது மாகாணங்களிலே இருக்கின்ற ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதிகளிலும் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை நாங்கள் கொண்டு வரப்போகின்றோம். இதன் அடிப்படையிலே இனவாத கருத்துக்கள், அதே போன்று இந்த ஊழல் நடவடிக்கைகள், அதே போன்று இங்கே இடம்பெறுகின்ற கலாச்சார சீர்கேடுகள், அதே போன்று அந்த மாகாணங்களுக்குள்ளே இடம்பெறுகின்ற மோதல்கள், அந்த மாகாணங்களுக்குள்ளே இடம்பெறுகின்ற போதைப் பொருள் பாவனைகள் அத்தனையுமே அந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினால் விசாரிக்கப்பட்டு தீர்வுகள் காணப்படும் என்ற அடிப்படையிலே ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். எனவே இது உண்மையிலே ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் தான். காரணம், இப்போது மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது போதைப் பொருள் பாவனை. அதுவும் எங்களுடைய பகுதிகளிலே தலை தூக்கி தாண்டவம் ஆடுகின்றது இந்த போதைப் பொருள் பாவனை. இப்போது கொஞ்சம் குறைந்திருந்தாலும் கடந்த காலங்களிலெல்லாம் கடுமையான தீவிரமான நிலை கொண்டிருந்தது. அதை தீர்ப்பதற்காக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு என்ற ஒன்றை மாகாண மட்டங்களிலே, குறிப்பாக ஒன்பது மாகாணங்களுக்கும் அமைக்கப்பட்டு அது தனி போலீஸ் நிர்வாகமாகவே இயங்கும் என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு அதற்கான அமைச்சரவை பத்திரமானது எதிர்வருகின்ற காலங்களிலே சமர்ப்பிக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டால் நிச்சயமாக அங்கே எந்த விதமான வாக்கெடுப்பும் இல்லாமல் அது நிறைவேற்றப்படும். காரணம், பெருவாரியான ஒரு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களோடு இருக்கின்றார்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம். எனவே அவர்களுக்கு எதிர்க்கட்சிகளுடைய வாக்கெடுப்பு அல்லது அவருடைய ஆதரவு அவசியமே இல்லை. ஆனாலும் அவர்கள் நிறைவேற்றி விடுவார்கள். எனவே இது இந்த தீர்மானம் நிறைவேற போகின்றது என்பது ஒரு உறுதியான விடயமாக இருக்கின்றது. எனவே சிறப்பாக இருக்கும். எனவே அனுரகுமார திசாநாயக்கவனுடைய சீனா பயணம், இந்த விடயத்தை சீனாவினுடைய இலங்கைக்கான தூதுவர் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். குறிப்பாக எதிர்வருகின்ற வருடம் தை மாதம் நடுப்பகுதியிலே இலங்கையினுடைய ஜனாதிபதியான Anura Kumara Dissanayake இந்த சீனாவுக்கான பயணத்தை மேற்கொள்வார் என்பதை அடித்து உறுதியாக கூறியிருக்கின்றார். இதற்கு முன்னர் இந்தியாவுக்கான பயணம் இடம்பெற்றுவிட்டது. இந்த இந்தியாவிற்கான பயணத்தை அடுத்து சீனாவுக்கு அவர் வருவார் என்று குறிப்பிடப்பட்டது. அதன் அடிப்படையில் இப்போது இலங்கைக்கான சீனாவினுடைய தூதுவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். முதலாம் மாதம் தை மாதம் நடுப்பகுதியிலே Anura Kumara Dissanayake இந்தியாவுக்கு வருவார் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இதன் போது பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்படும், பலதரப்பட்ட ஒப்பந்தங்களிலே கைச்சாத்திடப்படலாம் என்ற விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படி குறிப்பிடுகின்ற போதுதான் இப்போது ஒரு மிக முக்கியமான எதிர்க்கட்சியாக இருக்கின்ற ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாச தரப்பு இப்போது ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். சீனாவுக்கு சென்று Anura Kumara Dissanayake பேசுகின்ற விடயங்கள், ஒப்பந்தங்கள் அத்தனையுமே பொதுமக்கள் முன்னிலையிலே வெளிப்படுத்த வேண்டும், எல்லாமே மக்களுக்கு வெளிப்படுத்தப்பட வேண்டும். காரணம், இந்தியா என்பது எங்களுக்கு அயலான் நட்பு நாடு, நாங்கள் கலாச்சார ரீதியாகவும் ஒன்றாக இருக்கின்றோம். எனவே இந்தியாவோடு நாங்கள் நட்புறவை பேணுகின்ற போது சிறப்பாக இருக்கும். ஆனால் சீனாவினுடைய நிலை அப்படி அல்ல. அப்படி இலங்கையினுடைய ஜனாதிபதி சீனாவுக்கு சென்று அங்கே ஏற்படுகின்ற புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்படுகின்ற சில கட்டுப்பாடுகள் அல்லது கை கைச்சாத்திடப்படுகின்ற விடயங்கள் அத்தனையுமே மக்களுக்கு வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது எதிர்க்கட்சியாக இருக்கின்ற சஜித் பிரேமதாச தரப்பு இந்த விடயத்தை குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே எதிர்வருகின்ற நாட்களிலே இந்த ஜனாதிபதி Anura Kumara Dissanayake, அதாவது அடுத்த வருடம் தை மாதம் என்றால் கணக்கை இல்லை, இன்னும் ஒரு ஏழு நாட்களிலே தை மாதம். எனவே இந்த Anura Kumara Dissanayake இது சார்ந்த விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயமும் தான் அதிகமாக பேசுபொருளாக இருந்த விடயமாக இருந்தது. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.